தை பிறந்தால் வழி பிறக்கும். கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பு அகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. தை மாதத்தில் வாழ்க்கையை பெரிய அளவில் அஸ்திவாரத்தை போட்டு பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணக்கூடிய ராசிக்காரர்களை பற்றி பேச போகிறோம். என்னப்பா, நான் முன்னாடி ஒரு பதிவு பார்த்தேன், மேஷ ராசிக்கு சொன்னீங்க, ரிஷப ராசிக்கு சொன்னீங்க, இதே தை மாத பலனை 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். மேஷத்திலேருந்து கன்னி வரை. மற்ற ராசிக்காரவங்களாம் என் மேலே கொஞ்சம் கோபத்தில் இருப்பீங்க. ஏன்னா இந்த mesham டு கன்னி முடிச்சுட்டு அடுத்தது ஒரு பிரேக்கு. இந்த பிரேக் எதுக்கு அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு ஸ்பெஷலாக டைமை உருவாகுது. அதனால் ஸ்பெஷலை கொஞ்சம் அழகாக தானே சொல்லணும், அதனால தான் பிரேக்கு. நிறைய பிரேக்குக்கு பிறகு வாழ்க்கை ஆரம்பிக்குது இந்த 6 ராசிக்காரர்களுக்கும். பிரேக்கப் ஆனதெல்லாம் கூட இப்போ சக்ஸஸ் ஆக போகுது. ஸோ பெஸ்ட்டான டைம்குள்ளே தான் அந்த 6 ராசி வரீங்க. தை பிறக்கிறது, வழி பிறக்கிறது. இந்த வழி உங்கள் வாழ்க்கையில் பெரிய வெளிச்சத்தை கொடுக்க போகுது. ஒவ்வொரு ராசிக்கும் பார்த்துருவோம் வாங்க. துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு தை மாத பிறப்பு சௌகரியங்களை அதிகரிக்க போகுது, வளர்ச்சியை கூட்டப் போகிறது, வியாபாரத்தில் விஸ்தரிப்புகள் ஏற்படுத்த போகுது. ஏதாவது ஒரு பிஸ்னஸை நம்ம ஆரம்பிச்சே தீக்கணும். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறத பற்றி சிந்தனை ஏற்படும். பூமி வாங்கிறத பற்றி சிந்தனை ஏற்படும். தைரியமாக இறங்குங்க. ஏதாவது ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. ஏதாவது ஒரு முதலீடு போடுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். ஏதாவது சிட்ஃபண்ட்ஸ் ஆரம்பிக்கிறது, பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறது, பணத்தை ஏதாவது ஷேரில் போடுறது, இதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதத்தில் பிளான் பண்ணிடுவீங்க. அதே மாதிரி இடம், பூமி சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு ஹேண்டில் பண்ண போகிறீங்க. கண்டிப்பாக ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் கண்டிப்பாக நிற்க வேண்டிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி வீட்டை பராமரித்து வீட்டுக்கு ஏதாவது புது செலவு பண்ணணும்னு இறங்குவீங்க. திடீர்னு வீட்டில் ஒரு சுபகாரியன்னு வீட்டிலேருந்து சொந்தக்காரன் வீட்டிலேருந்து ஃபோன் வரும். கண்டிப்பாக ஒரு சொந்தக்காரன் வீட்டுக்கு நீங்கள் ஒரு ப்ரோக்ராமுக்கு போகணும். எதிர்பார்த்த ப்ரோக்ராமை விட எதிர்பார்க்காத ஒரு ப்ரோக்ராமுக்கு போவீங்க. ஸோ துளாராசி இந்த மாதத்தை பொறுத்தவரை ட்ராவல் கண்டிப்பாக உண்டு. திடீர் ட்ராவல் உண்டு. அதுக்குன்னு ஒரு பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிங்க. ஏன்னா அந்த நேரம் பணப்பிரச்சனையில் சிக்கிடக்கூடாது. துளாராசிக்காரர்கள் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஒரு மிகப்பெரிய சந்தோஷம், இனம் புரியாத சந்தோஷம் கிடைக்க போகுது. இந்த மாதத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு விநாயகரை முதல்ல வணங்கிட்டு காரியங்களை ஆரம்பிங்க. துளாராசிக்காரர்களோட வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆரோக்கியம் மேம்படும்.
கெட்ட விஷயங்கள்லாம் விலகும். வீட்டில் ஒரு புனிதமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. யாரையாவது பற்றி தப்பாக பிளான் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, சரி ரொம்ப நாளாக தப்பாக பேசிட்டேனே, இனிமேல் நல்ல மனுஷன் அப்படின்னு இன்னொருத்தவங்களை புரிஞ்சிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்பு ஏற்படும். ஸோ இது குட் டைம். உங்கள் மனசு லேசாக போகுது, பணம் நிறைய கிடைக்க போகுது, மகிழ்ச்சி பொங்க போகுது. இந்த மாதம் முழுமையாக வெற்றி பெற விநாயகர் வழிபாடு. தைப்பூசத்தில் கண்டிப்பாக விரதம் இருங்க. அபிராமி அந்தாதி அமாவாசை அன்னைக்கு படிங்க. தை அமாவாசையில் நல்லது நடக்கும். விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு ஆன்மீக ஆசை அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. புதிய மனுஷங்களுடைய பழக்க வழக்கங்கள் அதிகமாகும். திடீர்னு சில பேர் சில ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி உங்களை பிஸியாக்கிடுவாங்க. இந்த மாதத்தில் திடீர் பயணங்கள் அனுகூலமாகும். ராத்திரி 11 மணிக்கு போன் அடிப்பான், நாளைக்கு காலையில் 7 மணிக்கு நீ இருக்கணும் அப்படின்வான். என்ன பண்ணுறதுனே தெரியாது. ஃப்ளைட்டை பிடிச்சாச்சும் போகணும். அது மாதிரிலாம் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரை திடீர் வாய்ப்புகள் தான். அதனால் எந்த நிமிஷத்துலையும் உங்களுடைய பர்சனல் மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாதீங்க. பர்சனலாக ஒரு மொபைல் வச்சுருப்பீங்கல்ல, அதெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடாதீங்க. ஏதாவது ஒரு கான்டாக்ட் நம்பரை ஆன் பண்ணியே வச்சிங்க. ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம பணத்தட்டுப்பாடுகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குது. அரசியல்வாதிகளுக்கு அற்புதமான வாய்ப்பு. அரசியலில் உங்கள் பேர் ஈடுபட போகுது. உங்கள் பேர் வருமானு காத்திருந்தீங்கல்ல, இப்போ வரப்போகுது. ஆன்மீகம் சார்ந்தவர்களுக்கு கெட்டிக்காரத்தனம் பலிக்க போகுது. உங்கள் மேலே ஏதாவது தப்பான ஒரு பொய் வழக்குகள் ஏற்படுத்தினா கூட அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. பொய்யான பிரச்சாரங்கள் உங்களை பற்றி யாராவது பேசியிருந்தாங்கன்னா அதுலேருந்து விலகி வந்துடுவீங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் உங்களுடைய பேர் காப்பாற்றப்பட்டுடும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு பெஸ்ட்டு டைம். பெரிய மனுஷங்களுடைய மகான்களுடைய தரிசனம்லாம் கிடைக்க போகுது. நல்லவர்கள் உங்கள் பேரை சிபாரிசு பண்ண போகிறாங்க. அதனால் சில ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக போகுது இந்த மாதத்தில். இந்த மாதம் திடீர் வாய்ப்புகள் ஏற்படும். இந்த மாதத்தில் தைப்பூசத்தில் முருகனை வழிபாடு பண்ணுங்கள். முருகனை நிறைய சரவணபவ மந்திரத்தை நிறைய சொல்லுங்கள். சித்தர்கள் வழிபாடு பண்ணுங்க, நல்லது நடக்கும். தனுசு ராசிக்கு இந்த மாதம் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். மகிழ்ச்சி பொங்கும். காதல் கைகூடும். விருப்பங்கள் நிறைவேறும். புது இடம் வாங்குவதை பற்றி யோசனை வரும். பிஸ்னஸ் ஒன்று துவங்குவதை பற்றி யோசனை வரும். மக்கள் மத்தியில், சொந்தக்காரன் மத்தியில், தெரிஞ்சவங்க மத்தியில் எப்படி நம்ம பேர் எடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி ஐடியா வரும். புது ஐடியாலாம் உங்களுக்கு ஏற்படும். நானாக யோசிக்கிறேன், இவ்வளோ நாள் இதெல்லாம் எனக்கு யோசனையே வந்ததில்லையே, எப்படா எனக்கு இந்த யோசனையெல்லாம் வருதுன்னு நீங்களே உங்களை நினச்சி பாராட்டிக்க போகிறீங்க. சில சகிப்புத்தன்மை இப்போ இந்த மாதத்தில் கொஞ்சம் தேவை. மற்றவங்க பேசுகிறத கேட்டுக்கிட்டு அப்புறமா முடிவெடுங்க. பேச விட்டு பேசுங்க. மகிழ்வித்து மகிழுங்கன்னு ஒன்று வார்த்தை இருக்கும். இது பேச விட்டு பேசுறது. பேசுகிற விட்டு பேசாமல் நீங்கள் ஏதாவது பேசிட்டு நீங்கள் மாட்டிக்காதீங்க. அவன் என்ன பேச வரான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதத்தில் நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டு.
கும்பராசிக்காரர்கள் மேஷராசிக்காரர்கள் மூலமாக ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். தனுசு ராசிக்காரர்களுக்கு விபரீத ராஜயோகம் இந்த மாசத்துல. இந்த மாதம் முழுமையாக வெற்றி பெற சிவனை வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய அன்பு உண்மைங்கிறத மற்றவங்கள்ட்ட வெளிப்படுத்துங்க. டெடிக்கேட்டிவ், ஒரு விஷயத்தில் டெடிக்கேட்டிவாக இருங்க. ஃபஸ்ட் கிளாஸாக வரப்போகிறீங்க. இந்த மாதம் திருப்தியாக இருக்கும். மகர ராசி இந்த மாதத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி அதிகரிக்கும். புதிய மனிதர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். நிறைய பேர் நலம் விசாரிப்பாங்க. உடல் நலங்களில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படும். பயப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணிடுவீங்க இந்த மாதம். அதனால் உடம்பை கொஞ்சம் பார்த்துக்க முடியாமல் போகும். அதனால் ஹார்ட் ஒர்க்கு பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உடம்பையும் பார்த்துக்குங்க, தப்பு கிடையாது. ஆன்மீக நாட்டங்கள் அதிகரிக்கும். ரொம்ப விரதம்லாம் இருக்க வேண்டாம் மகர ராசிக்காரங்க. சில விரதங்கள் இருக்கும்போது உடம்பு சோர்வாகும். அதனால் பார்த்துக்குங்க. கொஞ்சம் ரொம்ப கடவுள் உங்களுக்கு எப்பயுமே அனுகிரகம் பண்ண போகிறார். நீங்கள் ரொம்ப கடுமையாக விரதம் இருந்து தான் கடவுளை சந்திக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கடவுளோட ஆசீர்வாதம் உண்டு. அதனால் இந்த வாரத்தில், இந்த மாதத்தை பொறுத்தவரை ஏதாவது விரதங்கள் இருக்கும் பொழுது பார்த்து இருங்க. சாப்பிடுங்க, திருப்தியாக இருங்க. நிறைய நல்ல விஷயங்களில் கலந்துக்க போகிறீங்க. பணத்தை சேவிங்ஸ் பண்ணுறதை பற்றி எண்ணங்கள் உருவாக போகுது. பகிர்ந்து அளிப்பது பற்றி முடிவாக போகுது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக போகுது. இந்த மாதத்தில் எதிர்பாராத நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். சில பூஜைகளில் கலந்துக்கிட்டு திருப்தியாக போகிறீங்க. குருமார்களை போய் சந்தித்து வழிபாடு பண்ணுங்க. சில குருவை உங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போஜனம் போடுங்க, சிறப்பாக இருப்பீங்க. மகரம் நல்ல மாதம். இந்த மாதம் குரு மாதம். அதனால் குரு வழிபாடு அவசியம். கும்பராசிக்காரர்கள் குழப்பங்கள் தீரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்க போகுது. உங்களை பிடிக்காதவர்கள் கூட வந்து உரசிக்கினே இருப்பாங்க. சில பேர் உரசி உரசி நமக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படுத்திடுவாங்களோன்னு நமக்கு பயமே வந்துடும். ஆனால் அதில் நல்லது தான் நடக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்க போகிறாங்க. மகிழ்ச்சியான சம்பவங்கள் கும்பராசிக்கு இந்த மாதத்திலே உண்டாக போகுது. வியாபாரத்தில் வெற்றி, வருமான உயர்வு, ஒரு பெரிய கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு. சிறுக சிறுக சேர்த்து ஒரு கடனை அடைச்சிருவீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல பேரை வாங்குவதற்காக சில பேரோட பேசி அந்த நல்ல பேரையும் வாங்கிடுவீங்க. சில நேரங்களில் திடீர் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதை ஹார்ட் ஒர்க் பண்ணி அதில் சம்பாதிச்சு அதில் ஒரு நல்ல பேர். ஸோ நல்ல பேர், நல்ல வருமானம், நல்ல சந்தோஷம் எல்லாமே நன்மையாக நடக்க போகுது கும்பராசிக்கு. எதிர்பார்த்த காரியங்கள் கை கொடுக்க போகுது. பணத்தை எண்ணும் போது ஒரு ரூபா நோட்டை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 1க்கு 2 தடவை பார்த்து எண்ணுங்க. ஏடிஎம்மில் போய் மிஷினில் போய் பணம் எடுக்கிறதா இருந்தாலும் கவனமாக நம்பரை அழுத்துங்க. இதையெல்லாம் இந்த மாதத்தில் கொஞ்சம் அலாட் மட்டும் பண்ணிக்கங்க. ஞாபக மறதி ஏற்பட வாய்ப்புண்டு கும்பராசிக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை வியாபாரம் களை கட்டும். மனுஷங்களோட மனசை அழகாக புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதம் செயல்பட போகிறோம். மொத்தத்தில் கும்பத்திற்கு துன்பம் விலக போகுது, மகிழ்ச்சி பெருக போகுது. ஆசைப்பட்ட விஷயத்தை அனுபவிக்க போகிறீங்க, திருப்தியாக இருக்க போகிறீங்க. இந்த மாதத்தில் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகரை வழிபாடு பண்ணுங்க.
அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. கும்பத்துடைய துன்பம் விலகுது. அமாவாசை பௌர்ணமியாக ஆகப் போகுது. தை மாதம் நிச்சயமாக வழி கிடைக்க போகுது. மீனராசிக்கு புது பலம் ஏற்பட போகுது. பணக்கார யோகம்னு சொல்லுவாங்க. பெரிய மனுஷங்களுடைய சந்திப்பு, திடீர் ஆலய பிரவேசங்கள் நடக்க போகுது. இந்த மாசத்துல எதிர்பார்த்த நல்ல வருமானம் கிடைக்க போகுது. அடுத்த வருமானத்திற்கான முதல் அட்வான்ஸை இந்த மாசத்துல வாங்க போறீங்க. அதுவும் அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய யோகம் காத்திருக்கிறது. மன சஞ்சலங்கள் விலகப் போகிறது. புத்திசாலித்தனத்தினால புது வியூகங்கள் வகுக்க போறீங்க. மீனராசி சிறப்பான மாசமாக இந்த மாசம் அமைகிறது. மீனத்தை பொறுத்தவரை அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணுங்க. அதே மாதிரி முருகபெருமானை வழிபாடு பண்ணுங்க. திருச்செந்தூர் 6 படையில் ஒரு படையை கண்டிப்பாக நீங்கள் சந்திக்க வேண்டிய கட்டாயம் இந்த மாசத்தில் நடக்கும். இந்த மாசத்தை பொறுத்தவரை பயணங்கள் அனுகூலமாகும். பண வரத்துக்களை சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணுங்க. சில பேங்க் அக்கௌண்ட்டில் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது பார்த்து டிரான்சாக்ஷன் பண்ணுங்க. பதற்றப்பட்டுறாதீங்க மீனராசிக்காரர்கள். அது மாதிரி சில பண வரவுகள் எதிர்பார்த்து அதை பங்களிக்கும் போது பார்த்து பகிர்ந்து கொடுங்க, அதுவும் நல்லது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள்கிட்ட எச்சரிக்கையாக பழகுங்க. ஏன்னா சில பேர் உங்கள் வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. வார்த்தையை விட்டுட்டிங்கன்னா அதை காப்பாற்றணும். பார்த்து வார்த்தையை விடுங்க மீனராசிக்காரர்கள். இந்த மாதம் தை மாதம் வழி பிறக்கிறது மீனத்திற்கு. இந்த மாதம் முழுமையாக வெற்றி கிடைக்கும். நண்பர்களே, இந்த தை மாதத்தில் முழுமையான வெற்றிகள் எல்லோருக்கும் கிடைக்கப் போகுது. மகிழ்ச்சி பொங்க போகுது. ஒவ்வொரு நாளும் இனிமையாக இருக்க நாம் எல்லாருமே வழிபட வேண்டியது சிவபெருமானையும் விநாயகரையும் முருகபெருமானையும் அபிராமி தாயையும் வழிபாடு பண்ணுங்க. நல்லது நடக்கும்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikandasivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.